என்ன வேணும்டி? என்னடி வேணும்? சொல்லிட்டு போடி. என்ன வேணும்? என்ன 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 வேணும்? அடடா, சொல்லு, என்ன வேணும் உனக்கு? அவ போயிட்டா. நீ தலையை சாச்சி காட்டாத ராஜா. என்ன வேணும்? வச்சதெல்லாம் சாப்பிட்டீங்கல்ல? என்னை வேலை செய்ய விடுங்கப்பா, நிறைய வேலை இருக்குது. கழுத்தை திருப்பி திருப்பி காட்டாதம்மா. என்ன பாப்படா நீ? ஐயோடா, என்ன என்னடி தங்கம்? நீ குரல் கொடுத்துட்டே இருந்தால் என்னால் வந்து நின்றுட்டே இருக்க முடியாதப்பா. சரியா? போ போமா. நீ போகமாட்டே, நான் போகிறேன்.